இவ்வளவு நாள் இருக்கிற கோச், இவ்வளவு நாள் இருக்கிற மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சீனியாரிட்டிக்கும் அவர் கேப்டன்கிற அந்த அந்த பதவிக்கு உண்டான என்ன சொல்லலாம் மரியாதை அல்லது தேவையில்லாத மரியாதை அதை கொடுத்து அவரை ரிட்டைன் லெவன்ல வச்சுப்பாங்க. நீ அடிக்காட்டா கூட பரவாயில்ல. இப்ப Gambhir அந்த மாதிரி பாக்குற ஆள் கிடையாது. நீ 150 டெஸ்ட் ஆடணும்னா இருக்கட்டும், ஒன்னால எனக்கு 10 பைசா பிரயோஜனம் எல்லாம் வெளில போ அப்படின்னு சொல்ற ஆள் தான் அவரு. போய் நிப்பாரு, நெஞ்ச திறந்து காமிச்சு நிப்பாரு, சுடுறியா சுடுறான். அதான் Gambhir. நான் அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துட்டேன், நான் என்னுடைய ஸ்டைல்ல பேசியிருக்கணும் அவங்க கிட்ட அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. பேசியிருக்கணும், தேவையில்லாத புல்லுருவிகளை தூக்கி போட்டிருக்கணும். எனக்கு வந்து ஒரு டெஸ்ட் சீரீஸ் ஜெயிக்கிறதோ ஒரு டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ இஷ்யூவே இல்லை, எப்படி தோக்குறீங்கிறது தான். இந்த test team particularly batting line பத்தட்டிக்கா perform பண்ணிருக்காங்க. அவங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சவுக்கடி கொடுக்கணும்னா they deserve it. இதை விட மோசமா தோக்க முடியாது. அந்த அளவுக்கு தோக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற டீம்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நெகட்டிவா தான் இருந்திருக்கும். அந்த மீட்டிங் வந்து அந்த எக்ஸ்பிளனேஷன் கேட்டது அதோட விட மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி சில பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கும். அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள பேசுற விஷயங்கள்லாம் வெளியில வரவே கூடாது. அப்படி வெளியே வருது அப்படின்னா அதை லீக் பண்ணவங்க யாரு அப்படிங்கிறது அது கொஞ்சம் ப்ரோவ் பண்ணணும். இதுதான் டிபிக்கல் Gambhir. அவர்கிட்ட வேற எந்த பேச்சும் கிடையாதுங்க. Perform or perish. வந்தியா, உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ செஞ்சியா, நல்லா செய்யற வரைக்கும் நீ இந்த ரூம்ல நிப்ப, நல்லா செய்யலைன்னா நீ இந்த ரூம்ல இருக்க மாட்ட. நீ எப்போ இதை கொண்டு போய் வெளியே விடுறேங்கிறது எனக்கு தெரியுதோ, உனக்கும் எனக்கும் உறவுல பெரிய விரிசல் வரும். அந்த விரிசல்ங்கிறது என்ன வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த விரிசல்ங்கிறதுனால அந்த பிளேயர் வெளியே போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. இந்த விரிசல்னால Gambhir வெளியே, உங்க கோச் வெளியே போறதுக்கும் சான்ஸ்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கிற பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட 5th test வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் நடந்த 4 டெஸ்ட்ல வந்து இந்தியா 1ல தான் ஜெயிச்சிருக்காங்க. பாக்கி 2 ஆஸ்திரேலியாவும் 1 டிராலையும் முடிஞ்சிருக்கு. ஸோ இதை பத்தின ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி BCCIல இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இதுக்குள்ள சுத்தி இருக்கிற பின்னணி விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். Cricket Only நேயர்களுக்கு, எங்களுடைய ரசிகர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். சொல்லுங்க ஈஸ்வர்.
உங்களுக்கும் எங்களோட புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
BCCIல இருந்து இப்போ இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட இந்த மேட்ச் வந்து தோல்விய எதுக்காக இந்த தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி Gambhir அண்ட் Rohit வந்து விளக்கம் தரணும் அப்படின்னு BCCIல சொன்ன மாதிரி ஒரு தகவல் வெளியா இருக்கு. இதை முதல்ல எப்படி பாக்குறது சார்?
கண்டிப்பா கேட்பாங்கல்ல, டீம் செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. டீம் BCCI வந்து கிரிக்கெட் போர்டு, இது அவங்களோட டீம் தான் இது, அப்படிதான் பார்க்கணும் அது. ஸோ அவங்க வந்து டீமை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணி அவங்களுக்கு இவ்வளோ பேமெண்ட்டை கொடுத்து ஒரு டூர் அனுப்புறாங்க அப்படின்னா அவங்க வந்து தோக்கிறதுக்கு கூட பெரிய விஷயம் இல்லை, எப்படி தோக்குறாங்கிறது தான். இந்த பாயிண்ட்டை தான் நம்ம திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கோம். அதுக்கு ஏன் எப்படி தோத்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கேட்டிருக்காங்க.
இந்த விளக்கம் வந்து எந்த மாதிரி இருக்கும் சார்? பாசிட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்ல நெகட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? டீம்ல ஏதாவது சேஞ்சஸ், அதிரடி மாற்றங்கள் பண்ண இதுக்கெல்லாம் ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
நெகட்டிவா தான் இருக்கும். டீம்ல சேஞ்சஸ்னா Sydney டெஸ்ட்டுக்கா?
ஓவராலா சொல்றேன், here after மொத்தமாவே.
கண்டிப்பா தூசி தட்டி எடுப்பாங்க, அதெல்லாம் சந்தேகமே வேண்டாம் அவங்களுக்கு. ஏன்னா போதுங்க, 2 சீரீஸ் பேக் டு பேக், ஒன்னு டொமஸ்டிக்ல, ஒன்னு அப்ராட்ல. இது சரி, நாங்க இங்கதான் நல்லா ஆடல, அங்க போனா நல்லா கிழிப்போங்கிற மாதிரி ஒண்ணும் கிடையாது. அங்கதான் நல்லா ஆடல, நாங்க மட்டும் லோக்கல்ல கொடுத்து பாருங்கன்னு கேட்கறதுக்கும் ஒண்ணும் இல்லை. ரெண்டும் கிறிஸ்டல் கிளியரா ப்ரூவ் ஆயிடுச்சு. இந்த டீம் வந்து கேப்பபிள் ஆஃப் என்ன சொல்லலாம், இதை விட மோசமா தோக்க முடியாது, அந்த அளவுக்கு தோக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற டீம்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நெகட்டிவா தான் இருந்திருக்கும். அந்த மீட்டிங் வந்து அந்த எக்ஸ்பிளனேஷன் கேட்டது அதோட விட மாட்டாங்க, அதுக்கு பின்னாடி சில பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கும். அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும்.
ஏன்னா இப்போ Gambhir ஐ பொறுத்த வரைக்கும் Gambhir வந்து என்னென்னலாம் கேட்டாங்களோ அது எல்லாமே அமைச்சு கொடுத்திருக்காங்க BCCI அவங்க சைட்ல இருந்து. சோ அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்தும் கூட அவரால் ரிசல்ட் வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு வந்து தர முடியல அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வருத்தத்துக்குரிய விஷயம் சார்?
வருத்தத்துக்குரிய விஷயம் தான் இது. வந்து Gambhir என்ன கேட்டாரோ அது எல்லாமே Gambhirக்கு கொடுக்கப்பட்டதாங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஓகே, நமக்கு தெரியாது அது கொடுக்கப்பட்டதா வெளியில நம்ம பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஏதாவது அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்துதான் அவர் இதெல்லாம் கேட்டாரு, நாங்க இதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு, அவர் இதெல்லாம் கேட்டாரு இதெல்லாம் கொடுக்கலன்னு ஏதாவது வந்துதா? வரல. உதாரணத்துக்கு இப்ப வந்திருக்கிற நியூஸ் படி பார்த்தா அவர் புஜாராவை கேட்டதாகவும் அது மறுக்கப்பட்டதாகவும் இப்போ ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால Gambhir கேட்டதெல்லாம் கொடுக்கப்பட்டதாங்கிறதே முதல்ல தெரியாது. Gambhir கேட்டதெல்லாம் கொடுக்கப்பட்டதாவே எடுத்துக்கலாம், அவர் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னே எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது BCCI அவரை கூப்பிட்டு நீ கேட்டதெல்லாம் கொடுத்தேனப்பா, நீ ஏன் எனக்கு ரிசல்ட் கொடுக்கலன்னு கேட்பாங்கல்ல கண்டிப்பா. அதான் கேட்கறாங்க, அதான் கேட்க போறாங்க. அவரு Gambhir ஐ கேட்கும்போது Gambhir டீமை கேட்பாரு, அவ்வளவுதான்.
சார், யாருமே எதிர்பார்க்கல. இந்த 5th டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல வந்து எப்போதும் Rohit Sharma தான் கலந்துக்க போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னா Gautam Gambhir வந்து அந்த பிரஸ் மீட்ல கலந்துட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து ஒரு வீடியோ வந்து பேசின வீடியோ வைரல் ஆச்சு. அது எப்படி வெளில வந்துச்சு அப்படிங்கிறத பத்தியும் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதுவும் நீங்க பார்த்திருப்பீங்க.
அதுக்கு உங்களோட விளக்கம் என்ன சார்?
ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பேசுற பேச்சுகள்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிக்குள்ள அவங்க செயற்குழுல பேசுறது எப்படி சீக்கிரட்டா இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள பேசுற விஷயங்கள்லாம் வெளியில வரவே கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் வரவே கூடாது. அப்படி வெளியே வருது அப்படின்னா அதை லீக் பண்ணவங்க யாரு அப்படிங்கிறது அது கொஞ்சம் ப்ரோவ் பண்ணணும். ஏன்னா அது வந்து அவங்க அந்த டீமுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரி வெளியே கசிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா அந்த கம்பீரோ ஐ மீன் அந்த கோச்சோ இல்ல any management person for that matter வந்து அந்த டீம் கிட்ட பேச வேண்டிய விஷயங்களை மனப்பூர்வமா மனசை திறந்து பேச முடியாது. நாளைக்கு வந்து பேசுறவங்க எல்லாம் ஒருவேளை இந்த விஷயம் வெளியே போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கு. அதனால அந்த பேச வேண்டிய விஷயத்த முழுசா பேச மாட்டாங்க. அப்படி அது Gambhir மாதிரி ஆட்கள்லாம் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. நான் பேச வேண்டியதை பேசுவேன், நீ வெளியே சொல்லு, எங்க வேணாலும் சொல்லுன்னு இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அது அவரால் யார் வந்து கொஞ்சம் கடுமையா பேசப்படுகிறாரோ அவங்க அவரோட பின்னாடி நடக்கிற லாபி வந்து கம்பீருக்கு அகேன்ஸ்டா போகும் எப்பவுமே. உதாரணத்துக்கு அவர் வந்து Gambhir வந்து Rohit Sharma வை கொஞ்சம் கடுமையா பேசியிருக்காருன்னு வைங்க. Rohit Sharma வுக்கு பின்னாடி ஒரு லாபி இருக்கும், BCCIலையும் இருக்கும், வெளியிலையும் இருக்கும், பொலிட்டிக்கல் லெவல்ல இருக்கும், சினிமா லைன்ல இருக்கும். இதெல்லாம் எக்ஸ்டர்னல் பயங்கர ஃபோர்ஸ் உண்டு. இதை வந்து உள்ள இறங்கி பாத்தீங்கன்னா தோண்ட தோண்ட அது பாட்டுக்கு பெரிய ஆழம் உள்ள ஒரு விஷயம் இது. அந்த மாதிரி இருக்கும். இவங்க கிட்ட இருந்து அந்த லாபி கிட்ட இருந்து ப்ரெஷர் வரும், BCCIக்கு வரும், செலக்டர்ஸுக்கு வரும், இன்டர்ன் கம்பீருக்கு வரும், சில விஷயங்கள்ல கொலை மிரட்டல்லாம் கூட வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 ஆமிக்கபிள் சுச்சுவேஷன் இல்லாம போயிடும் எப்பவுமே. இந்த மாதிரி கசியும் போது, இந்த மாதிரி விஷயங்கள் கசியும் போது பாசிட்டிவா இருக்கிற வரைக்கும் எதுவுமே இல்லை, ஜாலியா இருப்பாங்க. நெகட்டிவா ஏதாவது கமெண்ட் அடிக்கப்பட்டு அது விஷயம் வந்து வெளியே வந்ததுன்னா கொஞ்சம் பிரச்சனை எப்பவுமே வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
இதை பத்தி செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன சில ஒரு 2 பாயிண்ட்ஸ் சொல்றேன் உங்களுக்கு. ஓய்வறையில் உண்மையான மனிதர்கள் இருக்கும் வரை இந்திய கிரிக்கெட் அணி பாதுகாப்பான இடத்திலேயே இருக்கும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இன்னொரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் என்ன, ஒருவரது செயல்பாடுகள் மட்டுமே அவரை இந்திய அணி ஓய்வறையில் இருக்க வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம் சார்?
ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸ் ரெண்டுமே. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க நம்ம உள்ள பேசுற விஷயங்கள் ரகசியங்கள் காக்கப்படும் வரை ஹெல்த்தியா இருக்கும் ரிலேஷன்ஷிப். எப்போ ரகசியங்கள் வெளியே போதும் அந்த இடத்துல அந்த உறவு முறையில பாதிப்பு ஏற்படுங்கிறத ரொம்ப அழகா கிளியரா சொல்றாரு. ஸோ இதுதான் நான் இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன், நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன். ஸோ அந்த மாதிரி அது வந்து அதுக்கு பின்னாடி செயின் ரியாக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். வெளியே போக ஆரம்பிச்சிச்சுன்னா நியூஸ் செயின் ரியாக்ஷன்ஸ் இருக்கும். அதை அவாய்ட் பண்றது தான் அவங்களுக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது, அந்த பிளேயருக்கும் நல்லது, மேனேஜ்மெண்ட்டுக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது அது. அண்ட் இன்னொன்னு அடுத்த பாயிண்ட் நீங்க பாத்தீங்கன்னா, இதுதான் டிபிக்கல் Gambhir. அவர்கிட்ட வேற எந்த பேச்சும் கிடையாதுங்க. அவர் வந்து ஒரு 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 இப்ப இருக்கிற ஒரு கார்பரேட் லெவல்ல எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மேனேஜர் லெவல்ல இருக்கிற ஒரு ஆள் வந்து டீம் கிட்ட என்ன சொல்லுவாங்க, இதை டார்கெட்டு, இதை நீ கம்ப்ளீட் பண்ணணும், இது வந்து ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்டை இத்தனாம் தேதிக்குள்ள முடிக்கணும், முடிக்க முடியுமா முடியாதா? முடிக்க முடியும் சார், முடியலன்னா ஏன் முடியலன்னு வந்து கேட்க தான் செய்வாங்க. இல்லையா 3 நாள் ஒரு நாள் முடிக்க முடியலையா அவுட், வேற ஒன்றும் பேச்சு கிடையாது. அந்த காலத்து மாதிரிலாம் அதுக்கப்புறம் ஒரு யூனியன் இருக்கும், அதுக்கப்புறம் கொடி பிடிச்சி நிற்பாங்க, நீ யார் என்ன வேலையை விட்டு தூக்கான்லாம் கேட்பாங்க. நீங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஈவினிங் ஆச்சுன்னா ஒரு பிங்க் ஸ்லிப் வரும், நீங்க அவுட்டு, அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது அதே அந்த சுச்சுவேஷன் நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. Perform R perish. வந்தியா, உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ செஞ்சியா, நல்லா செய்யற வரைக்கும் நீ இந்த ரூம்ல நிப்ப, நல்லா செய்யலைன்னா நீ இந்த ரூம்ல இருக்க மாட்ட அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். இந்த ரூம்ல இருந்து நான் சொல்றத அந்த கேட்டுட்டு அதுபடி நடந்துட்டு இந்த விஷயத்தை வெளியே கொண்டு கொண்டு போய் வெளியே லீக் பண்ணாம இருக்கிற வரைக்கும் நம்ம உறவு நல்லா இருக்கும். நீ எப்போ இதை கொண்டு போய் வெளியே விடுறேங்கிறது எனக்கு தெரியுதோ உனக்கும் எனக்கும் உறவுல பெரிய விரிசல் வரும். அந்த விரிசல்ங்கிறது என்ன வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த விரிசல்ங்கிறதுனால அந்த பிளேயர் வெளியே போறதுக்கும் சான்ஸ் இருக்கு, இந்த விரிசல்னால Gambhir வெளியே, உங்க கோச் வெளியே போறதுக்கும் சான்ஸ்.
ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. Rohit Sharma வந்து எப்ப விளையாடுவாரு அப்படின்னு கேட்டு ஒரு கேள்விக்கு வந்து பிச்சு பார்த்துட்டு டாஸ் போடுற நேரத்துல பிளேயிங் லெவனை வந்து டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இது என்ன அர்த்தம் சார்?
இது சும்மா சும்மா ஒரு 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 சின்ன என்ன சொல்ல ஒரு வைப்ரேஷன் கிளப்பி விட்டு போறதுக்காக பேசப்பட்ட விஷயங்கள் தான் இந்த மாதிரி விஷயம்லாம். பட் டீம் வந்து எப்பவுமே நாங்க வந்து பிச்சை பார்த்துட்டு டிசைட் பண்ணுவோம், கண்டிஷனை பார்த்து டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது சகஜம் நான் ஈஸ்வர், அதுல ஒன்றும் புதுசா ஒன்றும் கிடையாது. பட் யூஸ்வலா வந்து பேட்ஸ்மேனை எடுக்கும் போது அந்த பேச்சு பேச மாட்டாங்க. நீங்க பேட் ஏன்னா போலர்ஸ்க்கு தான் அந்த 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 பாயிண்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. பிச்சு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நாங்க வந்து பாஸ் போலர்ஸ் போவோமா, ஸ்பின்னர்ஸ் நிறைய போவோமா அப்படின்னு டிசைட் பண்ணுவோம். ஓவர் காஸ்ட் கண்டிஷனா இருந்தா கொஞ்சம் ஃபாஸ்ட் போலர் ஸ்விங் போலர்ஸ் எடுப்போம். அது கிரீன் டாப்பா இருந்தா கொஞ்சம் நிப்பு இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி போலர்ஸ் எடுப்போம். பால் ஸ்பின் எடுக்கும்னு தெரிஞ்சதுன்னா ஸ்பின்னர்ஸ் ஒரு ஸ்பின்னர் எக்ஸ்ட்ரா எடுத்து ஆடுவோம் அப்படிங்கிறலாம். இந்த பிச் ரிலேட்டடா ஏதாவது பார்த்துட்டு டிசைட் பண்ணணும் அப்படின்னு இருந்தா அது வந்து that is normally applicable to the bowlers, not to the batsman. But Rohit Sharma பத்தி கேட்ட கேள்விக்கு அவர் அந்த பதில் சொல்லியிருக்கிறதுக்கு காரணம், ஒருவேளை ஒரு எக்ஸ்ட்ரா போலர் ஆட வேண்டிய சுச்சுவேஷன் வந்தால் அதுக்காக ஒரு பேட்ஸ்மேனை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கிற சுச்சுவேஷன் வந்தால் நாங்க Rohit Sharma வை டிராப் பண்றதுக்கு கூட தயங்க மாட்டோம் அப்படிங்கறத இன்டைரக்டா சொல்றாரு.
அதோட இல்லாம இன்னைக்கு பிச்சை வந்து பார்க்கும்போது Gambhir உம் Rohit தும் தான் எப்போதுமே அந்த பிச்சை வந்து செக் பண்ணுவாங்க. எல்லா கிரவுண்ட்லயும் நம்ம அதை தான் மேக்சிமம் பார்த்திருக்கோம். இந்த வாட்டி கூடவே பும்ராவையும் அழைச்சிட்டு வந்து பாக்குறது வந்து எல்லாருக்குமே பெரிய கேள்விகளை உண்டாக்குதே சார்.
இந்த வாட்டி மட்டும் இல்லை, என்னோட ஒப்பீனியன் படி ஒவ்வொரு வாட்டியும் அவர் கூட போகணும். எப்ப நீங்க வைஸ் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்களோ அவர் வந்து பிக்சர்ல இருக்கணும். டீம் வந்து ஸ்குவாட்ல இருந்து 11 செலக்ட் பண்ணும்போது அவர் இருக்கணும், அவர் கன்சல்ட் பண்ணப்படணும், அவருக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும். நீங்க இப்ப நாளைக்கு என்ன இருந்தாலும் ஆல் செட் அண்ட் டன், இந்த ஒரு மேட்சோ இல்ல இன்னும் ஒரு சீரீஸோ இன்னும் 10 சீரீஸோ, அடுத்தது ரோஹித்துக்கு அடுத்து பும்ரா தான் கேப்டன்ங்கிறது முடிவாயிடுச்சு. அவரை ட்ரெயின் பண்ண வேண்டியது தானே. எந்த மாதிரி பிச்சு இருந்தா எந்த மாதிரி டிசைட் பண்ணுவோங்கிறத வந்து பாத்துக்கோப்பா, தெரிஞ்சுக்கோ நீயும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு விதமா தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்து இவங்க எடுக்கிற டெசிஷன்ல நல்லா வந்துன்னா ஓ இப்படிதான் பண்ணணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்து இவங்க எடுக்கிற டெசிஷன்னால இந்தியா தோத்துனா ஓ இப்படி எடுக்கக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஓ, 2 in 1 பர்பஸா இருக்குங்கிறீங்க.
ஆமா, ஏன்னா இவங்க பார்த்து பார்த்து தான் டீம்ல எடுத்தாங்க இவ்வளவு நாளைக்கு. ஐ மீன் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கிறது போலிங் எடுக்கிறது தான் டீம். இந்த பிச்சை பார்த்து தானே செஞ்சாங்க, நல்லா கொடுத்துட்டாங்களே ரிசல்ட். அதனால இதெல்லாம் இந்த மாதிரி தொடர்ந்தா பும்ரா என்ன கத்துக்கணும் அப்படின்னா, ஓ இப்போ இந்த மாதிரி விக்கெட் இருந்து இந்த மாதிரி டீம் எடுத்து இந்த மாதிரி பேட்டிங்கோ போலிங்கோ எடுத்தா இந்த ரிசல்ட் வரும்னு தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
கில் வந்து பிராக்டிஸ்க்கு வரும்போது அவருக்கு வந்து ஒரு வார்ம் welcome கொடுத்ததா Gambhir சைட்ல இருந்து சொல்லப்பட்டது. அதோட இல்லாம பும்ராவும் அவரை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி பிராக்டிஸ் செக்ஷனுக்கு வரவேற்றதாகவும் சொல்லப்படுது. ஒருவேளை இப்படி பேச சொல்றாங்க, ரோஹித்துக்கு பதிலா கில்ல ஓபன் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இது ஏதாவது உண்மை இருக்குமா?
இருக்கலாம். அது இதெல்லாம் டீமோட ஸ்ட்ராட்டஜி சார், நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அது நீங்க இப்ப Rohit Sharma வோட ஃபார்ம் எடுத்து பார்க்கும்போது நீங்க அதுல ஒரு சேஞ்ச் வரணுங்கிறது யூஸ்வலா எதிர்பார்க்க. சப்போஸ் Rohit Sharma கேப்டனா இல்லைன்னு வைங்க, Rohit Sharma கேப்டனா இல்லை, அவர் அவருடைய 20வது டெஸ்ட் மேட்ச் ஆடுறாரு, கண்டிப்பா எடுப்பாங்களா இல்லையா இந்த டெசிஷன்?
கரெக்ட்.
ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அல்லாமல் அவரை இன்னும் தக்க வச்சுட்டு இருக்கிறது எது? அவருடைய சீனியாரிட்டியும் அவர் கேப்டன்கிற பொறுப்பும் தானே. இவ்வளவு நாள் இருக்கிற கோச், இவ்வளவு நாள் இருக்கிற மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சீனியாரிட்டிக்கும் அவர் கேப்டன்கிற அந்த அந்த பதவிக்கு உண்டான என்ன சொல்லலாம் மரியாதை அல்லது தேவையில்லாத மரியாதை அதை கொடுத்து அவரை ரிட்டைன் லெவன்ல வச்சுப்பாங்க. நீ அடிக்காட்டா கூட பரவாயில்ல. இப்ப Gambhir அந்த மாதிரி பாக்குற ஆள் கிடையாது. நீ 150 டெஸ்ட் ஆடணும்னா இருக்கட்டும், ஒன்னால எனக்கு 10 பைசா பிரயோஜனம் எல்லாம் வெளில போ அப்படின்னு சொல்ற ஆள் தான் அவரு. இது வரைக்கும் எப்படி சொல்லாம இருந்தாருங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமே தவிர இப்ப அவர் அந்த மாதிரி நடந்துகிட்டாருன்னா அதுல எனக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
இப்ப இந்த BCCI இருந்து கூப்பிட்டு மீட்டிங் வைக்க போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுதா சார்?
அதுதான் சொன்னேன். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னது, இது வரைக்கும் அவர் செய்யாததுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த இந்த கையில அந்த இது எடுத்து அந்த கிளீனரை எடுத்து துடைக்கிற விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் 3வது டெஸ்ட்டுக்கு முன்னாடி பண்ணிருக்கணும், இல்லது 4வது டெஸ்ட்டுக்கு முன்னாடியாவது நடந்திருக்கணும். அது ரொம்ப லேட் பண்ணிட்டார் கம்பீருங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். ரொம்ப அலோவ் பண்ணிட்டார். அவரே சொல்றாரு, நான் கொஞ்சம் நேச்சுரல் கேம் உங்க கேம் ஆடுங்கன்னு தான் சொல்லியிருந்தேன், நான் தான் சொல்லியிருந்தேங்கிறத சொல்றாரு.
கரெக்ட்.
அவர் உண்மையை ஏத்துக்கிறாரு. இதுதான் Gambhir. போய் நிப்பாரு, நெஞ்ச திறந்து காமிச்சு நிப்பாரு, சொல்றியா சொல்றான், அதான் Gambhir அப்படின்னு சொன்னாரு. நான் அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துட்டேன், நான் என்னுடைய ஸ்டைல்ல பேசியிருக்கணும் அவங்க கிட்ட அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. பேசியிருக்கணும், இன்னும் முன்னாடியே பேசியிருக்கணும், தேவையில்லாத புல்லுருவிகளை தூக்கி போட்டிருக்கணும். அதான் என்னோட அபிப்பிராயம் கூட. நான் மறுபடியும் கொஞ்சம்
நீங்க சொன்ன மாதிரியே சொல்லுங்க.
ஸ்ட்ராங்கா பேசுறதுக்கு காரணம் ஈஸ்வர், எனக்கு வந்து ஒரு டெஸ்ட் சீரீஸ் ஜெயிக்கிறதோ ஒரு டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ இஷ்யூவே இல்லை, அது பிரச்சனையே கிடையாது. எப்படி தோக்குறீங்கிறது தான் உங்களோட ஆட்டிடியூடு தான் இதுல ரொம்ப முக்கியம். நீங்க எப்படி அதை அப்ரோச் பண்ணிருக்கீங்க, எப்படி நீங்க அந்த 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 டெஸ்ட் போட்டிங்கிறத நோக்கி நீங்க எப்படி போயிருக்காங்கிறது தான். அந்த விஷயத்தை பார்த்தா இந்த test team particularly batting lineup பத்தட்டிக்கா perform பண்ணிருக்காங்க. அவங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சவுக்கடி கொடுக்கணும்னா they deserve it.
Okay sir, பார்க்கலாம் சார். நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். இந்த ஒரு கேள்வியும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் சார். பண்ட்டுக்கு பதிலா ஜூரலை உள்ள எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போகுதே சார், இதுவும் நடக்க பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
ஒரு விக்கெட் கீப்பர் முறையில நான் ரெண்டு கையும் கூப்பி வரவேற்பேன். அது எனக்கு சந்தேகமே கிடையாது. Jurel is definitely better wicket keeper than Pant, no doubt about it. அதனால இந்த டீமுக்கு ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் வரணும் அப்படிங்கிற முறையில ஜுரேல் உள்ள வருதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் பந்தை டிராப் பண்ணிட்டு பந்தோட பேட்டிங் இல்லாம ஜுரேல் வருதுங்கிறது கொஞ்சம் வருத்தம் தான். பட் பந்தோட பர்ஃபார்மன்ஸ் அவருக்கு இந்த இடத்துல இழுத்து கொண்டு வந்து விட்டுடுச்சு. அதுக்கு அவர் தான் முழு பொறுப்பு.
ஆகாஷ் தீப் வந்து இந்த சீரீஸ்ல வந்து அடிபட்டதுனால இந்த 5th test விளையாட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதுக்கு பதிலா யாரை எடுத்துட்டு வந்தா கரெக்டா இருக்கும் சார்? பிரதீஷ் கிருஷ்ணாவா இல்ல ஹர்ஷித் ராணாவா சார்?
பிரசித் கிருஷ்ணாக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா அந்த அந்த ஹைட் இருக்கிறதுனால அவருக்கு, நான் பிரசித் கிருஷ்ணாவோட பெரிய ஃபேன் இல்லை, இருந்தாலும் நான் சொல்றேன், நீங்க அவரை எடுத்துட்டு போயிட்டீங்க டீம் ஸ்குவாட்ல, அவர் ஒரு மேட்ச் அதை ஆட வைங்க. அதுவும் கொஞ்சம் பவுன்சி ட்ராக்னு இருக்கும்போது அவரோட அந்த ஹைட் அட்வான்டேஜ் உண்டு அவருக்கு. அது பால் கொஞ்சம் கிட்டத்தட்ட 7 அடியிலேருந்து 7.25 அடியிலேருந்து இறக்குவார் பால். அந்த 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 அதனால உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஒரு பிட் ஆஃப் பவுன்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆகாஷ் தீப் பிரமாதமா போட்டாரு, சந்தேகமே கிடையாது. எக்ஸலண்டா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு அவர்கிட்ட கொடுத்த சான்ஸ் கொடுத்த வரைக்கும். பட் அன்பார்ச்சுனேட்லி விக்கெட் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அந்த ஒரு bit of an extra bounce அவர்கிட்ட இல்ல.
ஒரு அந்த இந்த விக்கெட்ல நீங்க அவுட் ஆனதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி போய் ஆடினவங்களாம் ஆடி இருக்காங்க, இப்படி ஆடினவங்களாம் அவுட் ஆயிருக்காங்க. இதுதான் வித்தியாசம். இதுக்கும் இதுக்கும் உள்ளது வந்து ரொம்ப ஒரு மைன்யூட் வித்தியாசம் தான். இங்க ஆடக்கூடிய போலரா இருந்துட்டாரு, இங்க ஆடக்கூடிய போலரா ஆகாஷ் இல்ல. மேபி அவருடைய அந்த ஷோல்டர் பவர், அவரோட ஹைட்டு அதெல்லாம் கூட அவருக்கு கொஞ்சம் பாதகமா இருந்திருக்கலாம். பிரசித் கிருஷ்ணாவுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். இதை விட வேற ஒன்றும் பிரசித் கிருஷ்ணாவுக்கு வேற எங்கேயும் நீங்க சான்ஸ் கொடுக்க போறது இல்லை இதை விட்டா. அதனால கண்டிப்பா இந்தியாவில கொடுக்க மாட்டீங்க. வேற அடுத்தது எங்க பங்களாதேஷ் எங்க போனாலும் அங்கேயும் கொடுக்க போறது இல்லை. கொடுத்து பார்க்கலாம், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். ஹர்ஷித் ராணா இஸ் இந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸ். அவர் வந்து டீம்ல இருக்க போறாரு, அவர் ஸ்குவாட்ல இருக்கிற ஆள் தான். அவர் ஒண்ணு இதோட அவரை டிராப்லாம் பண்ண மாட்டாங்க, அவர் டீம்ல இருப்பாரு. அவர் எப்ப வேணாலும் ட்ரை பண்ணிக்கலாம், சின்ன வயசு, பார்க்கலாம். பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை ஆகாஷ்க்கு பதிலாக ஒரு பவுலர் ஆடணும்னு இருந்தாலோ அல்லது இன்னொரு அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஆடணும், இந்த வாஷிங்டன் சுந்தர் அண்ட் ஜடேஜாக்கு பதிலா, ஐ மீன் ரெண்டு பேர்ல ஒருத்தரை டிராப் பண்ணிட்டு ஒருத்தர் அந்த ஒரு இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஆடணும், பும்ராக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நினைச்சாலோ பிரசித் கிருஷ்ணா உள்ள வரலாம். அந்த மாதிரி 4 பேர் ஆடுற பட்சத்துல ஹர்ஷித் ராணா அந்த பிரசித் கிருஷ்ணா வரலாம்.
ஓகே சார், பார்க்கலாம் சார் என்ன மாதிரி காம்பினேஷன் செட் பண்றாங்கன்னு தெரியாது. Gambhir வந்து அவரோட அதிரடி முடிவுகளை வந்து எடுக்கிற தருணத்துல வந்திருக்காரு. BCCIயும் அதுக்கு விளக்கம் கேட்டிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.